நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி டிசம்பர் முப்பது. இந்த விபத்து இன்றைக்கி காலையில் நம்ம காளப்பட்டி அடுத்த நேரு நகரில் நடந்திருக்குங்க. அந்த காரோட ஓனர் ஒரு மிகப்பெரிய ஹோட்டல் ஓனர் ஆமாங்க. பின்னாடி ஓனவர் டாக்ஸி டிரைவர் லைட்டாக பின்னாடி போய் முட்டை வச்சிட்டாரு சிக்னலில். நம்ம ஊரில் இருக்கிற டிராஃபிக் எப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதனால் ஏதோ அசம்பாவிதமாக இந்த விபத்து நடந்துருச்சு. அதுக்காக திட்டலாம், ஏன்னா இத்தனை லட்சம் போட்டு காரை வாங்கிட்டா ஏன்டா காரை கொண்டு வந்து மேலே விட்டலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனாலும் கையை வச்சு அடிக்கிறது வந்து தவறு இல்லைங்களா? பாவம் எல்லோரும் மனுஷங்க தானே. பேச்சு பேச்சாக இருக்கலாம், அடிக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய தவறு. விபத்துகள் வந்து நடக்கிறது கண்டிப்பாக வந்து நம்ம எதிர்பார்த்து யாருமே விபத்து ஏற்படுத்துறதில்ல. இது மாதிரி அசம்பாவிதமாக அதுவாக போய் சின்ன சின்ன விபத்துகள் நடக்கு. அதுக்காக போய் கை நீட்டி அடிக்கிறது எப்படின்னு நம்ம ஏற்றுக்க முடியாது. பாவம் அந்த டாக்ஸி டிரைவர். பாருங்கள், இது மாதிரி பெரிய பெரிய முதலாளிகள்லாம் வந்து கொஞ்சம் மனசாட்சியோடு நடந்துக்குங்க. ஏன்னா நம்மளை கீழே ஆயிரம் பேர் வேலை செய்கிறாங்க. அதுக்காக வந்து எல்லாரையும் வந்துட்டு நம்ம ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு நினைக்கக்கூடாது. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு பதிவோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
பட்டுருச்சாண்ணா? இல்லைண்ணா, நான் பார்க்கலண்ணா.
பின்னாடி ஏரியா வண்டி ஓட்ட தெரியுமா தெரியாதா?
இருந்தா இருந்தா எடுக்கிறேன். ஏண்ணா
என்ன இருந்தா
என்ன இருந்தாண்ணா? என்ன எடுக்கிறேன்ல?
எடுத்துட்டு என்னடா பேச்சு? மூஞ்சில உடச்சு போடு ராஸ்கல். முட்டை இருக்க எடுறானா என்ன என்ன பேசுற?
என்ன
மூக்குக்கு உடச்சு ஒரு ராஸ்கல்.
நான் அடி
இடிச்சுக்கிட்டு என்ன லொல்லு மாதிரி லொல்லு பாடல இருக்கு.
காயமாச்சா? காயமாச்சா?